ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. இன்றைக்கி ஃப்ரைடேனால இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்காக நம்ம பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பால் கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு, அது வீட்டில் அரைச்ச மாவு. ஒரு கப்பு வந்து வெல்லம், வெல்லத்தை வந்து தட்டி ஒரு மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். உங்களுடைய இனிப்பு சுவைக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ வச்சுக்கோங்க. இதில் முதலாம் பால் இருக்குல்ல, தேங்காய் பாலில் வந்து முதல் பாலில் வந்து எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டாவது பாலும் வச்சுருக்கேன். ரெண்டு ஏலக்காய். நம்ம இந்த மெஷரிங் கப்பில் உள்ள அந்த ஒரு கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். பச்சரிசி மாவோட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து ஆல்ரெடி நம்ம நல்லா கொதித்த வெந்நீர் இருக்குது பாருங்கள், இதை விட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். கொதிக்கிற வெந்நீர் விட்டு தான் கலக்கணும், அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. நெய்வேத்தியத்துங்கிறதுனால நான் லைட்டாக உப்பு போடல, ஏன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்தா அந்த இனிப்பு சுவையை வந்து கூட்டி கொடுக்கும். நான் இன்றைக்கி போடலை. கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு கப்பு நல்லா கொதிக்கிற வெந்நீர் ஊற்றி நம்ம பிசைஞ்சாதான் நல்லா சாஃப்டாக வரும். நல்லா பிசைஞ்சிட்ட பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் ஆறினோடனே நம்ம வந்து நல்லா சேர்த்து ஒன்றா பிசைஞ்சிக்கலாம். அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் ஒரு கடாய் போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இது கூட அரை கப்பு வந்து தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கரைச்ச உடனே காமிக்கிறேன். கையில் தண்ணியை தொட்டிட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு ஒரே உருண்டையாக்கிடலாம்.
நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். இருக்கட்டும், இது சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிடலாம். இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிடலாம். நம்ம சின்ன சின்னதாக இப்படி ரவுண்டாகவும் உருட்டலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இப்படி கூட தேய்க்கலாம். சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி கூட போடலாம். இந்த மாதிரி கூட நம்ம போடலாம். சின்ன சின்னதாக டம்பிள் ஷேப்பில் உருண்டையாகவும் போடலாம். நான் எல்லாத்தையும் இப்படி தேய்ச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்தையும் உருட்டிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்டாகவும் உருட்டியிருக்கேன், இந்த மாதிரி இதுவும் உருட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து அடுப்பில் அடுப்பில் ஒரு கடாய் போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த ரெண்டாவது பால் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் பாலில் ரெண்டாவது பால், அதை இதில் விட்டுக்கிறேன். இது கூட ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொதித்த உடனே இந்த உருண்டைகளை போட்டு வேக வச்சிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த தேங்காய் பாலும் இந்த தண்ணியும் நம்ம இப்போ இதில் வந்து இந்த உருண்டைகளை உள்ளே சேர்த்துடலாம். நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். ஏற்கனவே அது வெந்த மாவு தான், நல்லா டக்குன்னு வெந்துடும். நல்லா வெந்துருச்சு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் தட்டி வச்சுருக்க ஏலக்காவை இதில் சேர்த்துடலாம். இந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, கரைச்சி அதையும் இதில் சேர்த்துட்றேன். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கொதித்து ஒன்றா சேர்ந்து வரட்டும்.
நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி அதில் விட்டுக்கலாம் திக்னஸ்க்காக. நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த கரைச்ச மாவு இதில் ஊற்றிடலாம். இது ஒரு கொதி வந்தவுடனே நல்லா திக்காகி வந்துடும். நல்லா வந்து கொதிச்சு திக்காயிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுட்டு இந்த முதல் பால் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் பால் முதல் பால், அதை அதில் விட்டுறலாம். இதுக்கப்புறம் வந்து ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது, கொதிக்க வேணாம், நம்ம அப்படியே இறக்கிடலாம். நம்மளுடைய பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. உண்மையிலே டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.